ஹலோ, வணக்கம். போன மாதம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஜூன் மாதம் கண்ணூர் மாவட்டத்தில் இருக்க கொட்டியூர், அக்கறை கொட்டியூர், இக்கரை கொட்டியூர் அப்படின்னு ஒரு மிகவும் பிரபலமான சிவன் கோயிலுக்கு போயிருந்தேங்க. அது சம்பந்தமான வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். அதே கண்ணூர் மாவட்டத்தில் ஒரு ரொம்ப பிரபலமான முருகர் கோயிலுங்க. அதாவது கண்ணூர்லேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில், அப்படி இல்லைன்னா தலசேரி அப்படின்னு ஒரு ஊர். ஸோ இந்த ஊர்லேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்க ஒரு ஊர் பேர் தாங்க பெருவலைச்சேரி, அதாவது பெரளசேரி அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பரான ஒரு நதியோரம், அஞ்சரக்கண்டி அப்படிங்கிற ஒரு ரிவர் ஓரத்தில் இருக்க அழகான ரொம்ப பழமையான முருகர் கோயில் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில். சென்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ணூர்லேருந்து டைரெக்டாக ட்ரெயின் இருக்குது. ஸோ எனக்கு ட்ரெயினுக்கு கொஞ்சம் நேரம் இருந்ததால் நண்பர் ஒருவர் எனக்கு வந்து டூ வீலர்லேயே கண்ணூரையும் அதை சுற்றியுள்ள பகுதிகளையும் காமிச்சார். அப்படி காமிச்சதில் முதல்ல நாங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவர் அழைச்சிட்டு வந்த பகுதி தாங்க இந்த பெரளசேரி முருகன் கோயில். இந்த அழகான முருகன் கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான முருகன் கோயிலுங்க. ஈவன் இராமாயண காலத்திலேயே தொடர்பு கொண்டுள்ளது. இராமாயண காலத்திலேயே கட்டப்பட்டதாக கருதப்படும் இந்த பெரளசேரி முருகன் கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலாக இந்த பகுதியில் கருதப்படுதுங்க. இந்த கோயிலுக்கு இன்னொரு சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க ஸ்டெப் வெல் அப்படிங்கிற ஒரு படிக்கட்டுகளால் ஆன குளம். இந்த குளத்துக்காகவே, இந்த குளத்தோட அழகை ரசிப்பதற்காகவே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வராங்க. அது மட்டும் இல்லை, இங்கே இருக்க முருகப்பெருமானும் மிகவும் சக்தி வாய்ந்தவராக கருதப்படுறாரு. இந்த ஸ்டெப்வெல் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டதாக கருதப்படுது. இங்கே இருக்க ஆய்வாளர்கள் சரியான குறிப்புகள் எதுவும் இல்லை, ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வருடம் பழமையான குளமாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த குளம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சென்ட்டு, ரொம்ப பெரிய குளங்க. கோயில் பார்த்தீங்கன்னா மேற்க பார்த்த மாதிரி இருக்குது. இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முருகப்பெருமான் தன்னை விட வயதில் பெரியவரான பிரம்மதேவரை தண்டித்து விட்டோம் அப்படின்னு ஒரு கவலையில் இருந்ததால் இந்த பகுதியில் தனிமையில் கொஞ்ச நாள் வாழ்ந்திருக்காரு. அதே டைமில் ராமபிரான் இந்த பகுதியில், அதாவது டுவர்ட்ஸ் ஸ்ரீலங்கா சீதையை தேடி போகும்போது இந்த பகுதி வரும்போது இங்கே முருகப்பெருமான் இருக்கிறதை தெரிஞ்சு கொண்டு அவருக்கு தங்குவதற்காக தன்னோட பெரு வளையத்தின், அதாவது வளையலோட உதவியோட, அதை ஒரு மூலதனமாக யூஸ் பண்ணியிருக்கலாம்னு நினைக்கிறேன், வளையத்தின் உதவியோட ஒரு கோயில் கட்டியிருக்காரு முருகப்பெருமானுக்கு. இதற்கு முன்னாடி இங்கே ஐயப்பன் கோயிலும் இருந்திருக்கு. அவரோடையும் அனுமதி வாங்கிட்டு இந்த இடத்துல கட்டியிருக்காரு. பெருவளச்சேரி அப்படியே தாங்க அப்படிங்கிறது தாங்க பெரளசேரி அப்படின்னு மாறி இருக்கலாம். நீங்கள் கண்ணூர் போனீங்கன்னா இந்த பெரளசேரி முருகனை பார்க்க தவறாதீங்க. Thank you.